இனி செய்திகளை துல்லியமாகவும் விரைவாகவும் தரும் எக்ஸ்பிரஸ் எயிட்டின் விரைவு செய்திகளை பார்ப்போம். ஆந்திராவில் ஹிராகாண்ட் எக்ஸ்பிரஸ் ரயில் விபத்து குறித்து தேசிய புலனாய்வு பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளது. கடந்த இருபதாம் தேதி சத்தீஸ்கர் மாநிலம் ஜக்தால்பூரில் இருந்து ஒடிசா தலைநகர் புவனேஸ்வர் நகருக்கு சென்று கொண்டிருந்த ஹிராகாண்ட் எக்ஸ்பிரஸ் ரயில் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானதில் நாற்பது பேர் உயிரிழந்தனர். கடந்த ஆண்டு நவம்பர் இருபதாம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் அருகே ரயில் தடம் புரண்ட விபத்தில் நூற்று ஐம்பது பேர் உயிரிழந்தனர். இரு விபத்துகளிலும் பாகிஸ்தான் உளவு அமைப்பான I S ஐக்கு தொடர்பு இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளதால் தேசிய புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர். பீகாரில் கைது செய்யப்பட்ட மூவரிடமும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உலக வல்லரசு நாடுகளின் பட்டியலில் இந்தியா ஆறாவது இடத்தில் உள்ளதாக தி அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. பல்வேறு இனம், மொழி, கலாச்சாரங்களை கொண்டுள்ள இந்திய நாடு அதிவேகமான பொருளாதார வளர்ச்சியை கண்டு வருவதாகவும் உலக அரசியலில் குறிப்பிடத்தக்க இடத்தை வகிப்பதாகவும் அந்த பத்திரிகை கூறியுள்ளது. உலக வல்லரசு நாடுகளின் பட்டியலில் முதல் இடத்தை அமெரிக்காவும் இரண்டாவது இடத்தை சீனா மற்றும் ஜப்பான் நாடுகளும் பிடித்துள்ளன. நீதிமன்ற உத்தரவை ஆறு ஆண்டு காலம் அமல்படுத்தாமல் இருந்த தமிழக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை செயலர் தர்மேந்திர பிரதாப் யாதவை நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. கோவை மாவட்டம் விளாங்குறிச்சி கிராமத்தில் உள்ள சுமார் இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலத்தை தனியார் ஹோட்டல் நிறுவனத்திற்கு குத்தகைக்கு வழங்குமாறு கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆறு ஆண்டுகளாகியும் எந்தவித நடவடிக்கையும் இல்லாததால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி எஸ் கே கவுல், நீதிபதி சுந்தர் ஆகியோர் அடங்கிய அமர்வு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி பதில் அளிக்குமாறு உத்தரவிட்டது. குடியரசு தினத்தை ஒட்டி புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் நடந்த தேநீர் விருந்தில் முதலமைச்சர் நாராயணசாமி மற்றும் அமைச்சர்கள் பலர் கலந்து கொண்டனர். துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி அளித்த தேநீர் விருந்தில் சபாநாயகர் வைத்தியலிங்கம், அமைச்சர்கள் ஷாஜகான், கந்தசாமி மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள், பல்வேறு அரசியல் கட்சிகளின் பிரமுகர்களும் கலந்து கொண்டனர். இதில் எதிர்க்கட்சியான என் ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் பங்கேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அரபிக்கடலில் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி முப்பத்து ஆறு மீனவர்களை பாகிஸ்தான் கடற்படையினர் சிறைப்பிடித்தனர். குஜராத் கடலோர பகுதியில் மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது ஆறு படகுகளை சுற்றி வளைத்த பாகிஸ்தான் கடற்படையினர் முப்பத்து ஆறு மீனவர்களை சிறைப்பிடித்து கராச்சி துறைமுகத்துக்கு கொண்டு சென்றனர். கடந்த மாதம் அறுபத்து ஐந்து மீனவர்கள் மற்றும் பதிமூன்று படகுகள் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது மேலும் முப்பத்து ஆறு மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கிராமப்புறங்களில் எளிதாக பண பரிவர்த்தனை மேற்கொள்ளும் வகையில் பதினோராயிரம் மைக்ரோ ஏடிஎம்கள் பயன்படுத்தப்படுவதாக சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா செயல் இயக்குநர் ஆர் சி லோதா தெரிவித்தார். புதுச்சேரியின் ஊரக பகுதியில் ரொக்கமில்லா பண பரிவர்த்தனை தொடர்பான விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் பேசிய லோதா, ஏடிஎம் மையங்கள் இல்லாத சிறிய ஊர்களில் வணிக பிரதிநிதிகள் மூலம் மைக்ரோ ஏடிஎம் இயந்திரம் தரப்பட்டுள்ளது என்றார். அதில் அதிகபட்சம் பத்தாயிரம் ரூபாய் வரை பணம் எடுக்கலாம் எனவும் அவர் தெரிவித்தார். ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தின் கல்பா பகுதியில் ஏற்பட்டுள்ள கடும் பனிப்பொழிவால் சாலை போக்குவரத்து முற்றிலுமாக முடங்கியுள்ளது. அதிகமான பனிப்பொழிவால் அனைத்து சாலைகளும் பனிக்கட்டிகளால் மூடப்பட்டுள்ளது. வீடுகளின் மேற்கூரைகள், மரங்கள், வாகனங்களின் மேல் பனி படர்ந்துள்ளதால் வெள்ளை போர்வை போர்த்தியது போன்று காட்சியளிக்கிறது. இரண்டு அடிக்கு மேல் பனிக்கட்டிகள் படிந்துள்ளதால் வாகனங்களால் செல்ல முடியவில்லை. இதனால் போக்குவரத்து சேவை முடங்கியுள்ளது. பனிக்கட்டிகளை அகற்றும் பணிகளில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டுள்ளனர். பிலிப்பைன்ஸ் நாட்டில் நடைபெற்ற உலக அழகி போட்டிக்கான முன்னோட்ட நிகழ்ச்சியில் அழகிகள் ஒய்யார நடைபோட்ட காட்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான உலக அழகி போட்டி வரும் முப்பதாம் தேதி மும்பையில் கோலாகலமாக நடைபெறவுள்ளது. உலகின் பல நாடுகளை சேர்ந்த அழகிகள் பங்கேற்கும் இந்த போட்டியில் இந்தியா சார்பில் ரோஸ்மிதா ஹரிமூர்த்தி பங்கேற்கிறார். இதற்கான முன்னோட்ட நிகழ்ச்சியில் அழகிகள் கண்கவர் உடையணிந்து மிடுக்கு நடைபோட்ட காட்சி அனைவரையும் கவர்ந்தது. ஆஸ்திரேலிய தின கொண்டாட்டத்தை ஒட்டி சிட்னியில் நடத்தப்பட்ட வான வேடிக்கை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்து படைத்தது. ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கம் ஆஸ்திரேலியாவுக்குள் நுழைந்த நாள் ஆஸ்திரேலிய தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதையொட்டி சிட்னி நகரில் கொண்டாட்டங்கள் களைகட்டியிருந்தன. படகில் பழங்குடியினர்கள் நடனம், பாப் இசை பாடகியின் மனதை உருக்கும் பாடல், வான வேடிக்கை நிகழ்ச்சிகள் என நகரமே விழாக்கோலம் பூண்டு காட்சியளித்தது.